Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம சௌ சௌ கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் அரை கப் வந்து பாசிப்பயிறு, அரை கப் கடலைப்பருப்பு ரெண்டத்தையும் சேர்த்து நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊறட்டும். நான் 2 சௌச்சௌ இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 3 பல் பூண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு 2 விசில் வந்தால் போதும். நமக்கு பாதி அளவுக்கு நல்லா காயும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயம், 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதையும் நம்ம நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம குக்கரில் வேக வச்ச சௌச்சௌ பருப்பை இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சாச்சு. இப்போ நமக்கு நல்லா கூட்டும் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2 கிண்டு கிண்டிட்டு நம்ம அரைச்ச விழுதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதித்து தண்ணியெல்லாம் நல்லா சுண்டட்டும். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவிடலாம். தூவிட்டு அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டுற வரைக்கும் நம்ம வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. நமக்கு சூப்பரான சௌச்சௌ கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்துக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். புளிக்குழம்புக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.